அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? உங்களுக்கு கதை கேட்கறதுனா பிடிக்குமா? எனக்கும் கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒருவர் மரம் வெட்டி வாழ்ந்துட்டு வந்தார். மரங்களை எல்லாம் வெட்டி விச்சு சம்பாதிச்சுட்டு வந்தார். ஒரு நாள் ஆத்தங்கரை பக்கத்துல மரம் வெட்டிட்டு இருக்கும்போது கோடாரி கை தவறி ஆத்துக்குள்ள வந்துச்சு. ஐயையோ, என் கோடாரி ஆத்துக்குள்ள வந்துச்சு, நான் என்ன செய்வேன்? அதை வச்சுதான் தொழில் பண்ணிட்டேனே. ஆத்துக்குள்ள இருந்து அழுதுட்டு இருக்கும்போது ஆத்துக்குள்ள இருந்து ஒரு தேவதை வந்துச்சு. ஆ, நீங்க யார்? நீங்க அழகா இருக்கிறீங்க கேட்டா மரம் வெட்டி. ஆனது இந்த வனத்திலே தான் சுத்திட்டு இருப்பேன், நீ எதுக்கு அழுதுன்னு கேட்டுச்சு தேவதை. நான் மரம் வெட்டிட்டு இருக்கும் போது கோடாரி கை தவறி ஆத்துக்குள்ள வந்துச்சு, அதுக்கு தான் அழுதுட்டு இருக்கேன், என்ன செய்யுமா? என்ன மூச்சு என்ன மூஞ்சி வர சரின்னு சொல்லிட்டு தேவதை ஆத்துக்குள்ள போய் தங்க கோடார், தம்பி இது அப்பாவும் கோடாரு. அம்மா இது யான் கோடாரி கிடையாது, இது தங்க கோடார். நான் ஒரு வாய்ப்பு தப்பா சொல்லிட்டு தேவதை ஆத்துக்குள்ள போய் வெள்ளி கோடார் வந்து, தம்பி இது அப்பாவும் கோடார். அம்மம்மா இது வெள்ளி கோடார், இது யான் கோடார் கிடையாது. இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு தப்பா தேடி பிடிச்சி வச்சான்னு சொல்லிட்டு தேவதை ஆத்துக்குள்ள போய் இரும்பு கோடார் வந்து கொடுத்துச்சு. தம்பி இது அப்பாவும் கோடார், இது அம்மாவும் கோடார், கொடுத்துருங்கம்மா, இதை சுதானா தொழில் பண்ணிட்டு இருந்தேன். நீ தங்க கோடார் காமிச்ச பூமையங்கள், நீ வெள்ளி கோடார் காமிச்ச பூமையங்கள், உன் கோடார் காமிச்ச சொன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி, நீ 3 கோடார் பரிசா நீ வச்சுக்கன்னு சொல்லிட்டு தேவதை மறைஞ்சிச்சு. சந்தோஷமா போனான். அவனும் மாட்டினான், ஒரு பையனும் மாட்டினான், ஒரு பேரனும் மாட்டினான். 100 வருஷத்துக்கு பின்னாடி அவன் பேரு ஒரு நாள் ஆத்தங்கரை பக்கத்துல மரம் வெட்டிட்டு இருக்க மாதிரி கோடாரு கேட்ட ஆத்துக்குள்ள வந்துச்சு. ஐயையோ, என் கோடாரு ஆத்துக்குள்ள வந்துச்சு, நான் என்ன செய்வேன்? அதை தான் தொழில் பண்ணிட்டு இருந்தேன். ஆத்துக்குள்ள இருந்து ஒரு தேவதை வந்துச்சு. சீ, நீங்க யார் நீங்க அப்படின்னு கேட்டா மரம் வெட்டி. நான் அந்த அப்பாவான தேவதை, இந்த வனத்திலே தான் சுத்திட்டு இருப்பேன். எங்க தாத்தா சொல்லிருக்காரு, வனதேவனா அழகா இருப்பார் சொல்லிருக்காரு. நீங்க என்ன ஒல்லியா கருத்த அசிங்கமா மெலிஞ்சு போயிருக்கிறீங்க அதை விடுப்பா, நீ எதுக்குப்பா அழுதேன்னு கேட்டுச்சு தேவதை. நான் மரம் வெட்டிட்டு இருக்கும்போது கோடாரி கைத்த ஆத்துக்குள்ள வந்துச்சு, அதுக்கு தான் அழுதுட்டு இருக்கேன். என்ன செய்வான், என்ன முடிஞ்ச செய்றேன்னு சொல்லிட்டு தேவதை ஆத்துக்குள்ள போய் மண் வெட்டி சட்டி கடப்பா வச்சுட்டு அப்பாவும் போடுற. அம்மம்மா, நான் கோடாரி எடுத்துட்டு வர சொன்னா இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் செஞ்ச மொத தப்பேன். உங்க தாத்தாவுக்கு மூணு கோடாரி கொடுத்தது, உங்க தாத்தா எல்லாம் மட்டும் வெட்டும், உங்க அப்பா எல்லாம் மட்டும் வெட்டும், நீங்க எல்லாம் மட்டும் வெட்டுற. நீங்க இப்படியே மரம் வெட்டினால பறவைகள் அழிஞ்சு போச்சு, பறவைகள் எல்லாம் காணாம போச்சு, பூமி வெப்பமயமாச்சு, மழை பருவங்கள் எல்லாம் மாறி போச்சு, சுற்றுச்சூழல் எல்லாம் மாசுபாடாச்சு. நீங்க இப்படியே மரம் வெட்டினா நாளைக்கு என்ன நிலைமை தான் உங்களுக்கும். நான் இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சேன், கண்ணே திறந்துச்சுன்னா நான் மரமே வெட்ட மாட்டேன். இனிமே என்ன தொழில்மா செய்யுது? நீ விவசாயம் செய்த பொருட்கள் எல்லாம் வச்சு விவசாயம் செய்ய ஜாலியா கிளம்பிட்டான் அவனும். இந்த கதை எல்லாரும் கேட்டாங்களா? அந்த கதைக்கு என்ன தலைப்பு வைக்கலாம்? மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழல் காப்போம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு உறுதிமொழி எடுக்கணும். நாமும் மரம் வெட்டக்கூடாது, அடுத்தவங்களும் மரம் வெட்ட விடக்கூடாது. இந்த மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழல் காப்போம். நன்றி, வணக்கம்.